Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு வைகாசி விசாகத்துக்கான பதிவு. வைகாசி விசாகம் வரக்கூடிய அற்புதமான நாள்ல கையில சுக்க வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், கோடி கோடியா பணம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். உங்க வீட்டுல பணம் வைக்கிறதுக்கு இடமே இல்லாத அளவுக்கு உங்க பீரோ நிரம்பி வழியும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த வைகாசி விசாகம் என்னைக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா மே மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு வைகாசி விசாகம் வருது. முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான வழிபாட்டுக்குரிய நாட்கள்ல இந்த வைகாசி விசாகமும் ஒண்ணு. ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் மாசா மாசம் வரக்கூடிய சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள். அது மட்டும் இல்லாம இந்த வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துலதான் முருகப்பெருமான் அவதரிச்சாரு. அந்த வகையில இந்த வைகாசி விசாகம் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா நமக்கு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த வைகாசி விசாக திருநாள். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, நாம பணத்தை ஈர்க்கிறதுக்கு செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம தமிழ் கடவுள் முருகன் அவதரிச்ச இந்த நாள்ல அவரை நினைச்சு நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு கை மேல பலன் கொடுக்கும். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. சரி, இப்போ இந்த நாள்ல செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். அதாவது பண கஷ்டம் தீர்றதுக்காகவும், வறுமை நீங்கிறதுக்காகவும், வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும், கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், செய்கின்ற வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்காகவும், தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னும் சொல்ல போனா பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் உங்க சேமிப்புல பணம் தங்குறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே இந்த வீண் விரய செலவுகள். வர்ற பணம் எங்க போகுதுன்னே தெரியாது. இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பணம் வந்த உடனேயே திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கும். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, அது உடனடியா சரியாகிறதுக்கு இந்த வைகாசி விசாக நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஒரு சிலர் இந்த வைகாசி விசாக நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்வீங்க. இப்படி நீங்க விரதம் இருந்தாலும் சரி, முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை கூட சேர்த்து செஞ்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் தம்ப்நெயில்ல கொடுத்திருக்கிற மாதிரி ஒரே ஒரு துண்டு சுக்கு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். வேற எந்த ஒரு பொருளும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவை கிடையாது. சுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த பொருள். முருகப்பெருமானோட பரிபூரணமான அருள் கிடைக்கிறதுக்கு இந்த சுக்கை வச்சு வைகாசி விசாக நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வைகாசி விசாகம், அதாவது புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சுத்தமா இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறையை எப்பயும் போல ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்படி சுத்தமா இல்லாதவங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். முதல்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து அமைதியா உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மெதுவா மூச்சை உள்ள இழுத்து மூன்று முறை வெளியில விடுங்க. இப்படி செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இதுக்கப்புறமா நம்ம கலியுகத்தோட கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு துண்டு சுக்க உங்க கையில நீங்க வச்சுக்கோங்க. சின்ன சைஸ்ல சுக்கு இருந்தா கூட போதும். இந்த சுக்குக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி இந்த சுக்குக்கு கெட்ட சக்திகளை அழிக்கக்கூடிய தன்மையும் அதிகம். அதனால பணவரவுல இருக்கக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் நீங்கிறதுக்கும் தடைகள் விலகிறதுக்கும் சுக்க வச்சு இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். இப்போ சுக்க உங்க கையில வச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க சொல்லுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இத பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ரெண்டு மூணு பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்படி சுக்க வச்சுக்கிட்டு இந்த வார்த்தைய நீங்க குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷத்துக்கு சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம். நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க சொல்லுங்க. வேக வேகமா சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இந்த வார்த்தைய வைகாசி விசாகம் வரக்கூடிய நாள்ல மட்டும்தான் சொல்லணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. இந்த வார்த்தைய தினமுமே நீங்க சொல்லலாம். எந்த அளவுக்கு முருகப்பெருமான நம்பி இந்த வார்த்தைய உணர்ந்து நீங்க சொல்றீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும்னே சொல்லலாம். நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த வார்த்தை தான் இது. சரி, இப்போ வைகாசி விசாக நாள்ல கையில சுக்க வச்சுக்கிட்டு இந்த வார்த்தைய சொன்னதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா, திரும்பியும் ஒரு தடவை முருகப்பெருமான் கிட்ட மனசார நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த சுக்க கொண்டு போய் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல நீங்க வச்சிருங்க. பீரோல வச்சிருக்கக்கூடிய பணத்தோட சேர்த்து, அதாவது அந்த பணத்துக்கு மேல இந்த சுக்கு படுற மாதிரி நீங்க வச்சிருங்க. இப்போ உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை பண்றீங்கன்னா இந்த சுக்க உங்க பர்ஸ்ல நீங்க பணத்தோட சேர்த்து வச்சுக்கோங்க. உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது பூஜை அறையில உட்கார்ந்து நீங்க செய்ய வேண்டாம். வீட்ல அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம், உங்களுக்காகவும் செய்யலாம். ஒரு சமயத்துல ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இப்போ நீங்க பீரோல வச்சிருக்கக்கூடிய சுக்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு, கரெக்டா ஒரு மாசம் நாள் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு மாசம் கழிச்சு நீங்க ஏதாவது ஒரு நாள்ல இந்த சுக்கை எடுத்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப எளிமையா எல்லாரும் செய்யக்கூடிய வகையில இருக்கிற பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான முழு நம்பிக்கையோட நம்பி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு கையில சுக்க வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை நீங்க சொல்லும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், பொருளாதாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணிட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.